பாணாவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை எம்எல்ஏ முனிரத்தினம் மாணவர்களுக்கு வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் துரைமஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. இதில் காவேரிப்பாக்கம் ஒன்றிய குழு தலைவர் அனிதா, ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் சரண்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் ருமானா அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் கலந்து கொண்டு நூற்றி எட்டு மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம் பேசுகையில், மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து மருத்துவ படிப்புக்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் மாணவர்கள் நன்கு படித்து பள்ளியின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க வேண்டும் எனக் கூறினார். மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் பள்ளிக்கு சிமெண்ட் சாலை அமைத்து தருவேன், மேலும் பாணாவரம் ஊராட்சி பேரூராட்சியாக மாற்ற முயற்சி செய்வேன் என தெரிவித்தார். பானாவரத்திற்கு தீயணைப்பு நிலையம் கொண்டுவர நடவடிக்கை எடுப்பேன் என பேசினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சையத் கலீம், கிளைச் செயலாளர்கள் பாலன், தேவசிவராமன், வினோத், காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் கல்பனா, மாவட்ட விவசாய அணி ரவி, காவேரிப்பாக்கம் ஒன்றிய தலைவர் செல்வம், பிரகாஷ், பாணாவரம் வார்டு உறுப்பினர் அன்பு மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆனா அதே நேரம் பலா பத்தாம் வகுப்பில் தேர்வு வெற்றி மிக குறைவாக இருக்கு என்பது அவங்க பின்பற்றுகிறீங்க. ஆகவே நீங்க நல்ல முறையில் படித்து இன்னும் பல உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்காரு. நீங்க வந்து இங்க வந்து பிளஸ் டூ படிச்ச உடனே காலேஜில் சேர்ந்த உடனே உங்களுக்கு மாதம் நீங்க காலேஜில் படிக்கின்ற போது காலங்களில் வந்து நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, எத்தனை வருஷம் படிக்கிறீங்களோ அத்தனை வருஷமும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஏழரை பர்சன்ட் வந்து கிராமத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இடம் இடம் ஒதுக்கப்படுகிறது.